நமஸ்காரம் மாமா.
வடா படவா, காரியம் நடக்கலைன்னா மாமா மாமான்னு காலைல விழ வேண்டியது. ஒர்க் அவுட் ஆகிடுச்சா ஒன்றும் சொல்கிறது இல்லையே.
என்ன சொல்கிறேள்
எல்லாம் எனக்கு தெரியும்டா. இப்போ கூட அவ கூட தானே சுற்றிட்டு வர.
மாமா?
உங்கள் அம்மா காஃபி எடுத்துன்னு வரத்துக்கு போயிருக்கா, வரட்டும். அடுத்த முகூர்த்தத்தை கல்யாணத்தை முடிச்சிடலான்னு சொல்லிடுறேன்.
தத்து பித்துன்னு ஏதாவது உளறி வைக்காதீங்க.
எது உளறல்? அன்னைக்கு உன் பேச்சை கேட்டுண்டு ஜாதகத்தில் கோளாறு அது இதுன்னு ஏகப்பட்ட பொய்யை சொல்லி நன்னா பொருந்திருந்த ராதிகாவுக்கும் உனக்கும் ஒரு வருஷம் கழிச்சு தான் கல்யாணம் அப்படின்னு சொன்னனே, அதுதான் உளறல். நீ சொல்லிதான்டா சொன்ன.
ஆமா,
அப்போ பிரச்சனை இருந்தது, ஓடி வந்த. இப்போ பிரச்சனை சால்வ் ஆயிடுத்து, ராசி ஆயிடுத்து. அதை என்கிட்ட சொல்ல வேண்டாமா?
ராசி ஆயிட்டுமா? யார் சொன்னா?
இப்போதான் உங்க அம்மா ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு போறா.
ஐயோ, அம்மா ஏதோ சொன்னா நீங்க ஏதோ புரிஞ்சுட்டு இருக்கேள். அப்படி ஏதாவது நடந்தா நானே மொதல் ஆளா உங்ககிட்ட வந்து சொல்றேன்.
என்னடா அவரண்ட சொல்ல போற?
அது ஒன்றும் இல்லைம்மா, அப்பா கடையில் இருக்காரான்னு மாமா கேட்டார். ஃபோன் பண்ணி விசாரிச்சு சொல்கிறேன்னு சொன்னேன்.
<laughs> காஃபி சாப்பிடுங்க.
ஆ, என்னங்க மாமா?
Thank you.
Good morning uncle. இந்தாங்க இந்த மாதம் வாடகை. 2 நாள் டிலே பண்ணிட்டேன், சாரி.
பரவாயில்லப்பா.
என்ன அங்கிள், வாடகை தான் கொடுத்துட்டேனே, ஏன் உம்முன்னு மூஞ்சி வச்சிருக்கீங்க? சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
அதுக்கு இல்லை அரவிந்தா.
இருங்க இருங்க, இந்த கதையெல்லாம் நான் சாயங்காலம் கேட்குறேன், ஆஃபீஸ் போகணும்.
அரவிந்தா, நீ எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
என்ன ஹெல்ப் பண்ணோம்?
அது வந்து,
இதை பாருங்க, இந்த போர் போடுறதெல்லாம் இப்போ என்னால் முடியாது. லோன் கிடச்சதுக்கு அப்புறம் தான் போர்லாம் போட முடியும். அதானே பெட்டு.
ஐயோ அது இல்லை அரவிந்தா, எங்க அக்கா பையன் ஊர்லேருந்து வந்திருக்கான். அவன் ஏற்கனவே சூசைட் பண்ணிக்கிறதுக்காக ட்ரை பண்ணியிருக்கான். நான் எவ்வளோ பேசி பார்த்தேன், ஜென்ரேஷன் கேப், பதிலே பேச மாட்டேங்கிறான். நீ அவன்கிட்ட கொஞ்சம் பேசி பாரு ப்ளீஸ் அரவிந்தா.
அவர் எங்கே இருக்காரு
உள்ளதான் இருக்கான்.
அங்கிள்? நான் போய் எப்படி எப்படி என்னால்?
ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து பேச.
என்ன பேர் அவருக்கு?
மகேஷ்.
ட்ரை பண்ணி பார்க்குறேன். Hello, you are Mahesh, I am Aravind Krishna. நான் இந்த வீட்டில் தான் குடியிருக்கேன், மாடியில் வாடகைக்கு.
ஏன் மகேஷ் சூசைட் பண்ண ட்ரை பண்ணியாமே, ஏன் அப்படி செஞ்ச? எதுலையாவது ஃபெயில்யூர் ஆயிருந்தா அதுக்காக நீ தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணியிருந்தா அது முட்டாள்தனம். ஃபெயில்யூருக்காக தற்கொலை பண்ணிக்கிறதா இருந்தா நான் தினம் 4 தடவை சாகணும். என் வாழ்க்கையில் எல்லாமே ஃபெயில்யூர் தான். நான் உயிரோட இல்லை, என்னை விட உனக்கு என்னையா ப்ராப்ளம்?
லவ் ஃபெயிலியர் சார் அப்படின்னா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் லவ் பண்ண பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா சார்.
இவ்வளோதானா? நான் ஏதாவது பெரிய பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சேன். ஏதாவது பரீட்சையில் ஃபெயில் ஆயிருப்ப, இல்லைன்னா வேலை கிடைக்கல அப்படின்னு ஏதாவது ஒரு பெரிய பூகம்பமாக சொல்வேன்னு பார்த்தேன். இவ்வளோ சின்ன விஷயமா?
லவ் ஃபெயிலியர்ங்கிறது உங்களுக்கு சின்ன விஷயமா சார்?
நீ லவ் பண்ண பொண்ணு உன்னை விட்டுட்டு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டா. நீ அவளே நினச்சிட்டு இருந்தா அது அசிங்கம் இல்லை?
முடியல சார், மறக்க முடியல.
மறக்கணும்ப்பா. உனக்கு அந்த பொண்ணு செஞ்சது துரோகம். முடிஞ்சா நீ அவளுக்கு துரோகம் பண்ணு.
லவ் பண்ண பொண்ணுக்கு எப்படி சார் துரோகம் பண்றது?
லவ்னா எந்த பிரச்சனை வந்தாலும் ஒன்னா சேர்ந்து ஃபேஸ் பண்ணணும். ஒன்னா சேர்ந்து ஓடி போலாமே தவிர ஒருத்தரை விட்டு ஒருத்தர் ஓடக்கூடாது. நீ பண்ணது லவ்வே இல்லை. இதை எப்படி லவ் ஃபெயிலியர்னு சொல்ல முடியும்? உன்னால ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ண முடியல, தோத்து போயிட்ட. அப்போ லவ் ஃபெயிலியர் ஆயிடுமா? இதை பார்ப்பா, லவ்ங்கிறது ஒரு ஃபீலிங். அது தோத்துலாம் போகாது, இருந்துட்டே இருக்கும். இனிமே இந்த மாதிரி அபத்தமாக எதுவும் செய்யக்கூடாது. ஓகே, நான் வரேன்.
அண்ணா ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. நீங்க மட்டும் இல்லைன்னா.
ஏ எழுந்துரு எழுந்துரு. இதான் உங்ககிட்ட பிரச்சனை. நான் கொஞ்சம் உணர்ச்சிகரமாக பேசினா என் காலில் விழுற, நாளைக்கு வேற யாராவது ஒருத்தர் பேசினா அவ காலில் விழுந்து I love you love யூன்னு அழுவ. இது பாரு, இந்த மாதிரி ஓவர் சென்சிட்டிவாக இருக்காத, கேஷுவலாக இருக்க பழகிக்க. உனக்குன்னு பிறந்தவ உங்ககிட்ட வருவா. ஓகே?
அண்ணா நீங்க லவ் பண்ணது இல்லையாண்ணா?
இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. ஒரு ட்ராவல் ஒன்று போயிட்டுருக்கு.
புரியலேண்ணா.
இன்னைக்கு சாயங்காலம் மாடிக்கு வா, சின்னதாக போட்டுட்டு பேசுவோம், அப்போ புரியும். பாய். அங்கிள் மகேஷ்ட பேசிட்டேன். அவன் என்ன கனவுல கூட சூசைட் பண்ணிக்க நினைக்க மாட்டான். சாயங்காலம் மாடிக்கு அனுப்பி வைங்க.
சரிப்பா.
சூப்பர் ரமச்சான்.
ஆ.
என்னடா மச்சான், உனக்கு இவ்வளவு அழகான சிஸ்டர் இருக்கான்னு சொல்லவே இல்ல.
உதப்படுவ. என்னோட சிஸ்டர்ல மச்சானோட சிஸ்டர்.
டேய், நம்மளுக்குள்ள என்னடா மச்சான் தகராறு? அவளுக்கு பிரதரே இல்லையா, அதுதானே நமக்கு வசதி.
காலையில ரேடியோல சொன்ன நியூஸ் உண்மையாயிடுச்சுடா மச்சான்.
அப்படி என்னடா சொன்னாங்க?
சென்னையை புயல் தாக்குன்னு சொன்னாங்கல்ல.
Hi Aarthi. Sorry Aarthi, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
வந்து அரை மணி நேரமா நிக்கிறேன். பசங்க வேற கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
யாரு இவனுங்களா? இரு ஒரு கை பார்த்துட்டு வரேன்.
ஷாம் வேணா, எதுக்கு வீண் வம்பு?
உன்னை கிண்டல் பண்ணிருக்கானுங்க, சும்மா விடுவேன். நீ சும்மா இரு ஆர்த்தி.
ஏய் ஷாம்,
ஹாய் ஷாம்.
ஹாய் ஷாம், நம்ம சிஸ்டர்.
ஹாய்டா.
ஆமா, அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த மாதிரி சிஸ்டர் இல்லையேன்னு ஃபீல் பண்றோம்.
ஆ, நம்மகிட்டே ரீல் விட்றீங்களா? அது நம்ம ஆளு. சி, ஏன் ஆளு. முதல்ல இடத்த காலி பண்ணுங்கடா.
சாரிடா மச்சான்.
சி அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா,
ஓகேடா, பாய்டா.
சாரி மச்சான்,
பாய்
பாய்டா.
பாய்டா.
எல்லாம் நம்ம பசங்க தான் ஆர்த்தி.
பொறுக்கி பசங்களோட உனக்கு என்ன ஃப்ரெண்ட்ஷிப்?
பொறுக்கி பசங்க இல்ல ஆர்த்தி, எல்லாம் பிளே பாய்ஸ். ஆ பாய்டா பாய்டா.
பாய்டா மச்சான்.
இந்த வயசுல எல்லாம் சகஜம் தானே. நான் கூட இதெல்லாம் தாண்டி வந்திருக்கேன்ல.
அதை என்னமோ பெருமையா சொல்ற. இனிமே இந்த மாதிரி பசங்களோட பேசுன அப்புறம் அவன் கூட பேசவே மாட்டேன்.
அதெல்லாம் எப்போ விட்டாச்சு ஆர்த்தி. அந்தந்த ஸ்டேஜில் அப்படி அப்படி தான் இருப்பாங்க. இப்போ எனக்கு பொறுப்பு வந்துருச்சு. சரி அதோடு நீ எதுக்கு சென்டர் பக்கம் வந்த? உங்கள் அண்ணன் பார்த்தா நம்ம ஃபியூச்சர் என்ன ஆகும்?
நம்ம ஃபியூச்சர் இருக்கட்டும் ஷியாம், முதல்ல நீ உன் ஃபியூச்சரை பத்தி யோசிச்சு பாத்தியா? இவ்ளோ நாள் தான் நீ இந்த மாதிரி விளையாட்டுத்தனமாவே இருக்க போற.
இதை சொல்றதுக்கா இவ்வளோ தூரம் வந்த? ஆர்த்தி, என்னதான் நான் வெளியில விளையாட்டு பையனா இருந்தாலும் வெரி சின்சியர் பர்சன். இப்பயே நம்ம கல்யாண லைஃப்பை பிளான் பண்ணி எப்படி எப்படி குடும்பம் நடத்தணும், உன்னை எப்படியெல்லாம் வச்சுக்கணும்னு பக்காவாக பிளான் பண்ணிருக்கேன் தெரியுமா? சொந்த வீடு வாங்கணும், கார் வாங்கணும், அதுக்கு முன்னாடி ஒரு நல்ல கம்பெனியில் வேலை வாங்கணும், இப்படிலாம் நிறைய பிளான் இருக்கு. அதெல்லாம் ஒர்க் அவுட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லி காட்டக்கூடாது, சஸ்பென்ஸாக செஞ்சு முடிக்கலாம்னு நினச்சேன். நீ ஏன் சொல்ல வச்சுட்ட. சரி அதை விடு, நீ எதுக்கு வந்தேன்னு கேட்டேனே, அதுக்கு பதில் வரல.
அம்மா நெக்லஸ கேக்குறாங்க ஷியாம். 4 நாள்ல திருப்பி தருவேன்னு சொல்லி வாங்கிட்டு போனேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துரு ஷியாம்.
நாளைக்கு தானே கொடுத்துடலாம் ஆர்த்தி. இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
சரி, நெக்லஸ் வந்தப்பறம் எனக்கு ஃபோன் பண்ணு, நான் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறேன். ஓகே?
ஆர்த்தி, என்ன அதுக்குள்ளேயும் கிளம்புற? வா, ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டு போகலாம்.
சாரி ஷியாம், அம்மா கிட்ட நெக்லஸை கொடுக்குற வரைக்கும் என்னால ஃப்ரீயாவே இருக்க முடியாது, டென்ஷனா இருக்கும். நாளைக்கு பார்க்கலாம், பாய்.
Very good. Kannappan அங்கிளோட ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. ரொம்ப thanks துரை.
Thanks எல்லாம் எதுக்கு மேடம் சொல்கிறீங்க? இது என் கடமை.
இல்ல துரை, உங்களோட கவனிப்பும் அக்கறையும் தான் கண்ணப்பன் அங்கிளோட உடம்பு தேர வச்சிருக்கு.
நீங்கள் இவர் மேலே காட்டின அக்கறையில் ஒரு 10% தான் நான் காட்டினேன். மேடம், ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இவர் ஹெல்த் கண்டிஷன் சரியாக இருக்குது. நாமளும் கண்ணப்பனை வெளியே கொண்டு வந்து 10 நாள் ஆயிடுச்சு. ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடலாங்களா?
ஆரம்பிக்கணும். முதல்ல அந்த கோவில் விஷுவல்ல இருந்து ஆரம்பிக்கணும்.
கோவிலுக்கு போலாமா?
போலாம் அங்கிள்.
எப்போ?
நாளைக்கு.
நீ போய் சொல்ற, நாளைக்கு ஆயிடுச்சு. இப்போ போலாம்.
கோவில் மூடி இருப்பாங்க அங்கிள், காலையில தான் திறக்கும்.
அப்போ நாளைக்கு கூட்டு போறியா?
ப்ராமிஸா போறோம். ம்,
வாங்க.
வணக்கம் மேடம்.
வாங்க சோமு. சோமு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணணும்.
சொல்லுங்க மேடம்.
ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ண பிறகு கண்ணப்பன் அங்கிள் கிட்ட எந்தவித ரியாக்ஷனும் நடக்கலாம். அதனால நீங்க பக்கத்துலயே இருக்கணும்.
தாராளமா மேடம்.
ஸோ குறைஞ்சபட்சம் நீங்க 10 டேஸாவது லீவ் போட வேண்டியிருக்கும்.
லீவ் தானே, வைஃபையும் குழந்தையும் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு 10 நாள் லீவ் போட்டுறேன்.
வேண்டாம், வேற ஏதாவது காரணம் சொல்லணும். ஏற்கனவே உன் ஒய்ஃப் டெலிவரிக்கு போறேன்னு லீவ் எடுத்ததுல டாக்டர் முரளிக்கு சந்தேகம் இருக்கு.
வேணும்னா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு மெடிக்கல் லீவ் போட்டுமா madam?
Very good idea.
நல்ல ஐடியா சோமு. மெடிக்கல் லீவுன்னு ஏதாவது ஒரு டாக்டர் கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டா போச்சு.
நீயும் கோயிலுக்கு வரியா?
நான் இல்லாமலா கண்ணப்பா? என்ன சரண்யா, என் கூட வரீங்களா? கொஞ்சம் தனியா பேசணும்.
சார்.
No excuse.
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நமஸ்காரம் நமஸ்காரம். வாங்கோ வாங்கோ வாங்க, உட்காருங்கோ. என்ன எல்லாருமா சேர்ந்து வந்திருக்கல, என்ன விசேஷம்?
விசேஷம் தான் சார்.
பத்து பத்து,
வாங்க.
வணக்கம் தம்பி.
வாங்க.
என்னடா அம்மாவை கூப்பிட்டா நீ வர?
இல்லைப்பா, அம்மா ராதிகா அழைச்சின்னு ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கா.
ஓஹோ, இல்லை வந்தவாளுக்கு காஃபி கொடுக்க சொல்லலாமேன்னு கூப்பிட்டேன்.
அதுக்கு என்னப்பா, நான் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
தம்பி, உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
இதில் என்ன சார் சிரமம் இருக்குது? காஃபி பொம்மை நாட்டிகள் மட்டும் போடணுமா என்ன? இப்போ பொம்மை நாட்டிகள் செய்ய வேண்டிய ஸ்வீட்ஸை நம்ம ஆம்பளைங்களை விட்டு செய்ய வச்சு கடையில் வச்சு பிஸ்னஸ் பண்ணலையா? அப்பாவோட நீங்கள் பேசிட்டு இருங்கோ, நான் வந்துடுறேன்.
சுந்தரம் சார், உங்களுக்கு பையன் தப்பாம பிறந்திருக்கான். உங்ககிட்ட இருக்கிற அதே அடக்கம், அதே புத்திசாலித்தனம்.
சுந்தரம் சார், அடுத்த வாரம் நம்ம ஸ்வீட் ஸ்டால் உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பா எலெக்ஷன் வச்சிருக்கோம்.
அப்படியா?
ஆமாம் சார்.
ரொம்ப நல்லது.
எலெக்ஷன் பொருளாளர், செயலாளர், கமிட்டி மெம்பர்களுக்கு மட்டும்தான். தலைவரை நாங்க ஏற்கனவே தேர்ந்தெடுத்துட்டோம்.
எலெக்ஷன் இல்லாமலே தலைவரை தேர்ந்தெடுத்தாச்சா?
ஆமாம் சார், இந்த தடவை அப்படிதான்.
காஃபி எடுத்துங்கோ.
Thank you sir. ஒரு சின்ன சர்ப்ரைஸ், உங்களை தான் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கோம்.
என்னையா? எனக்கு இந்த பதவியெல்லாம் வேண்டாம்.
சுந்தரம் சார், வேண்டான்னு சொல்றவங்களுக்கு தான் பதவி தேடி வரும்.
தப்பு. எது நடந்தாலும் சரியாக நடக்கணும். முறையாக ஒரு எலெக்ஷன் வச்சு ஒரு தலைவரை தேர்ந்தெடுங்கோ. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்.
முறைப்படி தான் தேர்ந்தெடுத்திருக்கோம். எல்லாருமே ஏகமனதா நம்ம அசோசியேஷனுக்கு தலைவராக இருக்க நீங்க தான் சரியான ஆள்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
சார், அடுத்த வாரம் உங்களுக்கு ஒரு பாராட்டு விழா வைக்கலான்னு இருக்கோம். அதோட பொருளாளர் செயலாளர் எலெக்ஷனையும் சேர்த்து வைக்கலான்னு இருக்கோம் சார்.
வேண்டாம். அசோசியேஷனுக்கு என்ன செய்யணுமோ சொல்லுங்கோ, நான் செஞ்சுடுறேன். மற்றபடி இந்த பதவியெல்லாம் எனக்கு வேண்டாம்.
சார், தலைவர் பதவிக்கு உங்களை மாதிரி நேர்மையான நாணயம் தவறாத ஆளு வேற யாருமே கிடையாது. நீங்க தலைவராக இருந்தாதான் நம்ம அசோசியேஷனுக்கு ரொம்ப பெருமை சார்.
அப்பா, இவ்வளோ தூரம் சொல்கிறாளே, ஏன்ப்பா வேண்டான்றேள்? ஒத்துக்கோங்க.
வேண்டாம், அதுக்கு நான் தகுதியானவன் இல்லை. ப்ளீஸ் என்னை கம்பல் பண்ணாதுங்கோ, என்னை மன்னிச்சிருங்கோ. வீடு தேடி வந்து சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
என்ன தம்பி அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு? சிட்டிலேயே நம்பர் 1 ஸ்வீட் ஸ்டாலோடைய ஓனர்னா உங்க அப்பாவை நாங்கள் தலைவர் பதவிக்கு செலக்ட் பண்ணோம். இல்லை, நல்லவர், நேர்மையானவருங்கிறதுனால தான்.
இல்லை சார், அப்பாவுக்கு இந்த தலைவர் பதவி இதெல்லாம் விருப்பம் கிடையாது.
தம்பி, அவர் தலைவராக இருந்தா நம்ம அசோசியேஷன் ஆளுங்க அவரை பார்த்து பயந்து நேர்மையாக கடையை நடத்துவாங்க. அந்த நம்பிக்கையில தான் அவரை தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கோம்.
சரி சார், நான் அப்பாக்கிட்ட பேசுகிறேன். ஆனால் அவரை ரொம்ப கம்பலெல்லாம் பண்ண முடியாது. வேணும்னா பேசி பார்க்குறேன்.
சரி தம்பி, நாங்கள் வரோம்.
வரோம் தம்பி.
வாங்க.
வரேன் தம்பி.
உங்களை மாதிரி நேர்மையான நாணயம் தவறாத ஆளு வேற யாருமே கிடையாது.
பகவானே, லோகத்தில் எல்லாரும் என்ன நல்லவன் நினைச்சுண்டு என்னெல்லாமோ பதவி கொடுக்கணும்னு ஆசைப்படுறா. அதுக்கு நான் கொஞ்சம் கூட லாயக்கில்லை. நான் செஞ்ச துரோகம் என்னன்னு உனக்கு தான் தெரியும். அதை நினைச்சு நினைச்சு தினம் நான் செத்துன்னு இருக்கேன்ப்பா. நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு என்ன தண்டனை வேணும்னாலும் கொடுத்துரும். என் குழந்தைகளை நீ தான் காப்பாற்றணும் பெருமாளே, என் குழந்தைகளை நீ தான் காப்பாற்றணும்ப்பா.
பெருமாளே.